சோகத்தில் மூழ்கிய தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம். கண்ணீரில் விஜய், அதிர்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டமானது இந்த கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு பல நாட்களை கடந்து நடத்தப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு, அதாவது விஜய்க்குமே இது ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்கும் என்று மக்கள் மத்தியிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையிலோ கரூர் துயர சம்பவத்தை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் அடுத்த கட்ட செயல்பாடுகள், தேர்தல் பணிகள் குறித்து விவாதிக்க சென்னை மாமல்லபுரத்தில் இன்றைய தினம் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது குறித்து கட்சி சார்பில் வெளியிட்டுள்ள பதிவில், பொதுக்குழு கூட்டத்திற்கான அழைப்பு கடிதம், கட்சி அடையாள அட்டை வைத்திருக்கும் பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமே இதில் கலந்து கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அடையாள அட்டையை கட்டாயம் தவறாமல் கொண்டு வந்துதான் இதில் கலந்து கொண்டுள்ளார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் என்னென்ன தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கிறார் என்று தமிழக அரசியலிலும் ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. அதே சமயம் பல்வேறு புதிய அரசியல் நகர்வுகளை இது கொண்டு வரும் என்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மத்தியில் பேச்சுக்களும் நிலவி வருகிறது. தமிழக அரசியலானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பரபரப்பாகவே நகர்ந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் தவெகவின் தலைவரான விஜய் திமுகவை அழித்துவிட வேண்டும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கங்கணம் கட்டி இருப்பதாகவே தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. அதே சமயம் சமீபத்தில் நடந்த கரூர் துயரத்தில் விஜய்க்கு சட்ட ரீதியாக பல சிக்கல்கள் வந்த நிலையில் அதனை பொறுமையாக கையாண்டு மீட்டு கட்சியை மீட்டெடுத்துள்ளார். மீண்டும் அதாவது அடுத்தடுத்து கட்சியை வலுப்படுத்துவதற்கான பணிகளை விஜய் தீவிரப்படுத்தி இருக்கிறாராம். சமீபத்தில் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை அதாவது விஜய் சந்தித்து பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் அரசியல் பணிகள் வேகம் எடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அனைத்து கட்சியினரும் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் கூட்டணி பேச்சுவார்த்தை என மும்முரமாக தேர்தல் களத்தில் இறங்கி பணியாற்றியும் வருகின்றனர். அந்த வகையில் ஒரு பக்கமோ முதல்வர் ஸ்டாலின் தனது கூட்டணியை பலமாக வைத்து கொண்டு திமுகவின் ஆட்சியை மீண்டும் நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வர, மறுபக்கமோ இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணியை வைத்து கொண்டு அதிமுக ஆட்சியை நிலைநாட்ட பல திட்டங்களையும் தீட்டி வருகிறார். இவர்களுக்கு நடுவேதான் விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையிலோ கரூர் துயரத்திற்கு பிறகு அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைய உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கமோ விஜயை என்டிஏ கூட்டணியில் இணைப்பது குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்த பிறகு முடிவெடுக்கப்படும் என அமித்ஷாவும் தெரிவித்திருக்கிறாராம்.
தமிழகத்திலோ என். டி. ஏ. கூட்டணியை விரிவுபடுத்த விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார். இவ்வாறு அமித் ஷா பல இடங்களில் கூறியுள்ளது தற்போது விஜயுடனான கூட்டணியை உறுதி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அது மட்டுமில்லாமல் தமிழக அரசியலில் தற்போது மிக முக்கியமான விவாதமாக மாறியிருக்கிறது என்னவென்றால் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜயின் அடுத்த அரசியல் நகர்வுதான். அதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் திமுகவை எதிர்க்க வலுவான கூட்டணியை உருவாக்க எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமாக முயன்று வருகிறார். அதிமுக கூட்டணியில் தற்போது பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி போன்ற சில கட்சிகள் மட்டுமே தான் இருக்கிறது. திமுக வலுவாக களத்தில் இருக்கும் நிலையில் பெரிய கூட்டணியை உருவாக்க வேண்டிய அவசியமும் அதிமுகவிற்கு ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் தமிழக அரசியலில் புதிய சக்தியாக உருவெடுத்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்காக முன்னாள் அமைச்சர்களான ஆர் பி உதயகுமார் மற்றும் ராஜேந்திர பாலாஜி ஆகியோர் வெளிப்படையாகவே விஜயை கூட்டணிக்கு வர வேண்டும் என அழைத்தும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பில் எந்தவித பதிலும் இன்னும் வராமல் இருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஒரு பக்கம் பார்த்தால் திமுக கூட்டணி பலமாக இருக்கிறது. மற்றொரு பக்கம் பார்த்தால் எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுகவிலிருந்து பல முக்கிய புள்ளிகளும் அதிமுக கட்சியை விட்டே வெளியே நின்று கொண்டிருப்பது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் அதிமுகவிற்கு பலவீனமாக இருந்து வருகிறது. இதற்காக முன்னாள் அமைச்சர்களும் பலர் பேரும் கூடி அதாவது ஆலோசனை நடத்தி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அதிமுகவினர் விஜய்க்கு ஆதரவாக வெளிப்படையாகவே பேசியதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு தலைவரும் தனது தொண்டன் உயிரிழக்க விரும்ப மாட்டார் என எடப்பாடி பழனிசாமி கூறியதோடு பல தொலைக்காட்சி விவாதங்களிலும் அதிமுக பேச்சாளர்கள் விஜய்க்கு ஆதரவாகவே பேசி வருவது தற்போது தமிழக அரசியலில் ஒரு சூழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இதன் காரணத்தினால் விஜயின் கட்சியுடன் நெருக்கம் உருவாகும் என அதிமுக வட்டாரங்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ஆனாலோ சமீபத்தில் கூட விஜய் எந்தவித கூட்டணிக்கும் தயங்காமல் தனிப்பட்ட பாதையில் செல்ல முடிவு செய்துள்ளார் என்றும் கூறப்பட்டு வந்தது. குறிப்பாக பார்த்தால் கரூர் சம்பவத்தில் எவ்வளவோ ஆதரவாக பேசிய எடப்பாடிக்கு விஜய் எந்த பதிலும் அளிக்காதது அதிமுக தரப்பில் அதிருப்தியை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட தனது பிரச்சார பயணத்தின் போது விஜய் எங்கள் கூட்டணியில் வருவார் என நம்பிக்கை தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் அந்த கூட்டத்தில் எங்கள் உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை என மறுப்பு தெரிவித்தது. இதுவே அதிமுக தரப்பில் சற்றே சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கலாம்.
அதே வேளையில் பார்த்தால் இன்னமும் தவெகவுடன் கூட்டணியை வைப்பதற்கு அதிமுகவின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி விருப்பம் தெரிவித்திருப்பதாகவே அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்களும் வெளிவந்துள்ளது. அதே வேளையில் தேமுதிகவுடனான கூட்டணியும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. ஜனவரியில் நடைபெறவிருக்கும் தேமுதிக மாநாட்டிற்கு பிறகுதான் கூட்டணி குறித்த தீர்மானம் வெளிவரும் என்று பிரேமலதா விஜயகாந்தும் தெரிவித்திருக்கிறார். எனவே அதிமுக கூட்டணியின் எதிர்காலமும் விஜயின் அரசியல் முடிவும் தற்போது தமிழ்நாட்டில் பெரும் ஆர்வத்தை கிளப்பியிருக்கிறது. அரசியல் வல்லுநர்களின் கருத்துப்படி விஜய் தன்னை முதல்வர் வேட்பாளராக களமிறக்க திட்டமிட்டுள்ளதால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இணைந்தால் கொள்கை சுதந்திரம் இழக்கும் அபாயம் உருவாகும் என்பதால் அவர் தன்னிச்சையான பாதையில் பயணிக்க விரும்புகிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் மூத்த தலைவர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது.
இவைகளுக்கிடையே அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற செங்கோட்டையன், டிடிவி தினகரன், அது மட்டுமில்லாமல் ஓபிஎஸ் உடன் ஒன்றிணைந்து ஒரு தனி கூட்டணி அமைப்பதற்கு ஒருங்கிணைந்து வேலைகளும் நடைபெற்று வருகிறது.
இதன் காரணத்தினால் கரூர் சம்பவத்தில் ஆதரவாக இருந்தும் விஜய் கூட்டணிக்கு இணைவதற்கான சாத்தியம் குறைந்துள்ளதாகவும் அதிமுக தரப்பில் அதிருப்தி அதிகரித்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. மேலும் தமிழக அரசியலின், அதாவது தமிழக மக்களின் உரிமை குரலாக ஒலித்து கொண்டிருக்கும் நமது தமிழக வெற்றிக் கழக தலைவரின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் யாருக்கும் விதிக்கப்படாத நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனாலும் சட்டம் ஒழுங்கை மதிப்பதற்காகவே அவற்றையும் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்றுக்கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அது மட்டுமில்லாமல் இப்பொதுக்குழு கூட்டத்தில் தமிழ்நாட்டின் தமிழ் அரசியல் கட்சிகள் தலைவர்களின் பரப்புரை, ரோடு ஷோ நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை பத்து நாட்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து அதை பற்றிய ஆலோசனைகளும் நடந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் இனி வரும் காலங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தின் அனைத்து செயல்பாடுகளையும் தவறாது, அதாவது அதனை ஒருங்கிணைத்து செயல்படுத்தி காட்ட பல நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.